வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் முழுவதும் வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்கள் சிறப்பு கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் உங்கள் சிறிய கவனக்குறைவு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நிதி ஆதாயங்களை செய்கிறீர்கள் என்றால் நாளையும் இது போன்ற நிலைமை தொடர வேண்டிய அவசியமில்லை என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் நீங்கள் எதிர்கால நிதி சவால்களுக்கு முன்கூட்டியே தயாராகி புத்திசாலித்தனமான முதலீடுகளை மட்டுமே செய்ய வேண்டும். எனவே உழைத்து சம்பாதித்த பணத்தை எந்தவொரு திட்டத்திலும் கவனமாக சிந்தித்த பிறகே முதலீடு செய்யுங்கள். சமூக நடவடிக்கைகளில் உங்கள் பங்கேற்பு உங்களைச் சுற்றியுள்ள செல்வாக்கு மிக்க மற்றும் முக்கியமான நபர்களுடன் உங்கள் அறிமுகத்தை அதிகரிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் மற்றவர்களை பாதிக்கும் உங்கள் திறன் உங்களுக்கு பல நேர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். இந்த வாரம் உங்களின் விருப்பப்படி அலுவலகத்தில் நல்ல பலன்கள் கிடைக்காது. ஏனென்றால் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் தனது சொந்த நலனுக்காக உங்களை காட்டிக் கொடுக்கலாம். இதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வாரம் முழுவதும் டிவி பார்ப்பது பொழுதுபோக்கை விட கல்விக்கு சமம் மற்றும் தேர்வுகளை புறக்கணிப்பது. இதனால் கண் சோர்வும் ஏற்படலாம். இது உங்கள் படிப்பில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்கள் மனதில் எதிர்மறை உணர்ச்சிகளின் அலை அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் நடத்தை உங்களைச் சுற்றியுள்ளவர்களை குழப்பிவிடும். அத்தகைய சூழ்நிலையில் சூழ்நிலைகளை சிறப்பாக வைத்திருக்க நீங்கள் எல்லா வகையான ஏமாற்றங்களையும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல் நலம் மோசமடையக்கூடும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் எதிர்பாலினத்தவர் மீது அதிக ஈர்ப்பை உணருவீர்கள். இதற்காக அவர்களை கவர நீங்கள் தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதை தவிர்க்காமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை யாருக்காகவும் சிந்திக்காமல் வீணாக்குவது இந்த வாரம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களில் ஒருவர் உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் நேரத்தில் துரோகம் செய்யலாம்.
எனவே எந்தவொரு தேவைக்காகவும் மற்றவர்களை அதிகமாக சார்ந்திருப்பதை தவிர்க்கவும், இல்லையெனில் நீங்கள் பின்னர் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் வேலை விஷயத்தில் உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உத்தியும் திட்டமிடலும் எல்லா இடங்களிலும் பாராட்டப்படும். தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதைக் காணலாம். எதை பார்த்து நீங்கள் ஊக்குவிக்கப்படுவீர்கள்? கல்வி தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் வார இறுதி வரை ஒத்திவைப்பது புத்திசாலித்தனம் அல்ல என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு வாரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்துவிடும். அதன் பிறகு நேரமின்மையால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே சோம்பேறித்தனம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். மீதமுள்ள பணிகளை உடனடியாக முடிக்க முயற்சிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் ஓய்வெடுக்கவும், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடவும் உங்கள் பிஸியான வாழ்க்கையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகரிக்கும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரங்கள் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் மிகவும் சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் கொஞ்சம் கூட தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சாதகமான கிரக நிலைகள் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சிறந்த வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். உங்கள் சுறுசுறுப்பான, உற்சாகமான மற்றும் அன்பான நடத்தை உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு, குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் அன்பையும் பாசத்தையும் பெறுவீர்கள். இந்த வாரம் நீங்கள் பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து வரும் வணிகத்திற்கு தொழில் ரீதியாக நல்ல அங்கீகாரத்தை வழங்குவதில் பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் மகிழ்ச்சியின் ஈரம் உங்கள் கண்களில் தெளிவாகத் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதற்கான எல்லா புகழையும் நீங்களே எடுத்துக்கொள்ளாமல் உழைக்கும் உழைக்கும் ஊழியர்களுக்கும் கடவுளுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் தூணாக நின்ற அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இந்த வாரம் கல்வித்துறையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஏனெனில் இந்த வாரம் நீங்கள் எந்த தேர்விலும் எதிர்பார்த்ததை விட குறைவான மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதன் பிறகு உங்கள் இயல்பில் எரிச்சல் தோன்றும். மேலும் உங்கள் சக தோழர்களுடன் சிறிய விஷயங்களுக்கு கூட சண்டையிடலாம். எனவே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பதும் நல்ல நேரத்திற்காக காத்திருப்பதும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.